எங்களுக்கு வேண்டியது உரிமை.
இவ்வளவு காலம் அமைதியா இருந்துட்டு நம்ம ரொம்ப நாளா கேட்கிறோம், திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்குல ரொம்ப ரொம்ப நாளா கேட்கிறோம். அதெல்லாம் ஒண்ணுமே பேசல இவர். ஐயா பேசவே இல்லை. ஐயா ஸ்டாலின் வந்து பேசல. அவருக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா அவருக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வாடகைக்கு வாங்கி இருக்கிறதுனால அவர்களே பேசிட்டு இருந்தாங்க. முதல்ல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆரியத்திற்கு எதிரான திராவிடம் நாங்க. அப்ப ஆரிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்புங்கிறது ஏன் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாம தமிழ் நிலத்தில் மட்டும் இருந்துச்சு? ஐயா பெரியார் அவர்கள் பிராமண எதிர்ப்பை பத்த வச்சு விட்ட உடனே, ஆரிய எதிர்ப்பு கோட்பாட்டை சொன்ன உடனே, இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அது பேரெழுச்சியாக பற்றியிருந்ததற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? பல ஆயிரம் ஆண்டுகளாக எனக்கும் ஆரியனுக்கு இருக்கிற மரபணு பகை. ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கிறானே ஒழிய ஆரிய படை கடந்த திராவிட செழியனோ ஒருத்தனும் கிடையாது. தமிழை தமிழரை இழிவுபடுத்தி பேசிவிட்டான் என்பதற்காக கனகன் விஜயன் மீது படையெடுத்து தோற்கடித்து கல்லை சுமக்க வைத்து நம்முடைய மூதாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டின நமது மூதாதை செங்குட்டுவன் என்றால் பரம்பரை பகை. அது தொட்ட உடனே பத்திக்கிச்சு. வேற எந்த மாநிலத்திலும் இல்ல ஆரிய எதிர்ப்பு. இதான் உண்மை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த கோட்பாட்டு அளவுல தான் நாங்க இதை பார்க்கிறோம். திராவிடம் ஆரியத்திற்கு எதிரான திராவிடம்னா பற்றி எரிஞ்சிருச்சு, எல்லாரும் பின்னாடி போயிட்டோம், அது தோத்துருச்சு. ஆரியத்தை வீழ்த்தவே வந்த திராவிடம். ஆரிய பெண்மகள் ஜெயலலிதா 35 ஆண்டுகளாக திராவிட இயக்கத்தின் தலைமையேற்றுட்டார். அங்க ஆரி திராவிடம் என்ன ஆயிடுச்சு? மண்டிடல, மண்டிட்டா தாண்டி போக கஷ்டம், மல்லாக்கப்படுத்திருச்சு, முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு அது எடுபடலை. அப்புறம் என்ன, திராவிடம் என்பது ஒரு இனம். அப்படியா? அதுக்கு கேள்வி கேட்டோம்னா பதில் இல்லை. அப்புறம் மரபினம், அதே எல்லாரும் அவன் மொழி வழி தேசியனமா இருக்கா, நான் மட்டும் மரபினமா இருக்கேன், பதில் இல்லை. அதுல இருந்து கொஞ்சம் பின்னாடி வந்து சாதி இல்லை எவன் மறுக்கிறானோ அவன் தான் திராவிடன். அப்ப நீங்க எல்லாம் மறுத்துட்டீங்கல்ல, அப்ப ஏன் சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறீங்க, சாதி மாநாட்டில் பங்கேறீங்கன்னா பதில் இல்லை. கொஞ்சம் பின்னாடி வருது, 2 ஸ்டெப் திருப்பி முன்னாடி சமூக நீதி தான் திராவிடம். என்ன உங்க சமூக நீதி இங்க வா? அதுல பெண்களுக்கு எவ்வளவு இடம், ஆதி தமிழ் குடிகளுக்கு பொதுத்தொகுதியில் எத்தனை, அதுல இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை என்ன கொடுத்திருக்க, பதில் இல்லை.
ஒன்னு ஒன்னா சொல்லி கடைசியா ஒன்னும் செய்யாம இருந்த அம்மா கனிமொழி, திராவிடம் என்பது ஒரு வாழ்வியல். இது என்னடா கொடுமை, புது விளக்கமா இருக்கு. பாருங்க எவ்வளவு பேசி வராங்க பாருங்க. கடைசியா விட்டாச்சு, சம்பந்தமே இல்லை. நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம். இவர் போய் இந்த இல்லந்தோடி கல்வியை தொடங்கி வைக்க போனவர் திராவிடம் என்றால் என்ன என்று சில கோமாளிகள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இல்லம் தேடி கல்வி இதை நிறைவேற்ற திட்டம் தான் திராவிடம். கடைசி என்ன ஆயிடுச்சு? திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிடம். அது யார் திட்டத்தை? RSS BJP திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் திராவிடம். நம்ம மேல இருக்கிற வெறுப்புல கோமாளிகள் காலர் எல்லாம் தூக்கி விடுறா. நான் கோமாளிதான், நாங்கள் கூத்தாடி பரம்பரை தான். என் ஆதிப்பாட்டன் சிவனே கூத்தாடி பையதான், அவனுக்கு ஆடல் அரசன் என்றே பேருண்டு, கூத்தாடிதான். நான் கோமாளினா உங்க மகனும் கோமாளி தான், அவர் தான் நடித்துக் கொண்டிருக்கிறார். நீங்களும் கோமாளி தான். குறிஞ்சி மலருங்கிற ஒரு தொடர்ல கொஞ்ச நாள் கூத்தாடிட்டு தான் இருந்தீர்கள், நீங்களும் கோமாளி தான். கோமாளியாக நாங்கள் இருப்பதில் சிறுமை இல்லை. திராவிடம் என்றாலே என்னவென்று தெரியாத உங்களிடத்தில் நாங்கள் ஏமாளிகளாக இருப்பதுதான் எங்களுக்கு அவமானம், சிறுமை. அதே நடக்க போறது இல்லை. இப்ப தெரிஞ்சிருச்சா திராவிடம்னா என்னன்னே தெரியல. இப்ப நம்ம என்ன சொல்றோம், கிராம பஞ்சாயத்து சபைக்கு கூடுவீல்ல, அது மாதிரி நீங்க எல்லாம் ஒரு கூட்டத்தை போடுங்க, அறிவாலயத்திலே போடுங்க. போட்டு ஏப்ப திராவிடம்னா என்னதான் ஒரு வரையறைக்கு வாங்க, ஒரு டெபினிஷனுக்கு வாங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அப்புறம் வெளியில வந்து இதாப்பா திராவிடம், இப்ப என்னப்பா சொல்றீங்க? அதுக்கெல்லாம் நீங்கள் இருக்க போறதில்லை, நாங்கள் இருக்க போறதில்லை, அந்த முடிவுக்கு நீங்க வர போறதில்லை. பாத்துக்கிறீங்க. இல்லம் தேடி கல்வி, வீட்டிலே இரு ரேஷன் வரும்ன்றான், வீட்டிலே இரு எல்லாம் வரும்ன்றான், இப்ப வீட்டிலே இரு படிப்பு வரும்ன்றான். யாராவது இது சாத்தியப்படுத்த முடியுதுல? எது எதுக்கு அப்புறம் பள்ளிக்கூடம் இருக்கு, எதுக்கு பள்ளிக்கூடம்? அது ஒரு ஒரு கேட்கிறாரு, படிக்க வழி இல்லாத, படிக்க முடியாத ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் படிக்க முடியாதவர்களை படிக்க வைத்ததுதான் திராவிடம். இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களிலே அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம் கேரளா தான். 99 விழுக்காடு கல்வியறிவு பெற்ற மாநிலம். எங்க எந்த திராவிடம் போய் படிக்க வச்சுச்சு?
பதில் கிடையாது. அனைத்து சாதியும் அச்சராக்கணும். இந்த பெரியார் பூமி, இது திராவிட பூமி. உங்களுக்கு முன்னாடி பினராயி விஜயன் ஆக்கிட்டார், அது என்ன பூமி? பதில் இல்லை. படிக்க வைத்ததுதான் திராவிடம் என்றால் தெருவுக்கு 2 மதுக்கடைகளை திறந்து குடிக்க வைத்ததும் திராவிடம் தானே. தாலிக்கு அறப்பவன் தங்கம் கொடுத்தது சாதனை என்றால் 2 லட்சம் பேரை குடிக்க வைத்து தாலி அறுத்ததும் சாதனை தானே. அதுவும் திராவிட சாதனை தானே. படிப்படியாக குறைப்போம். முதல்ல கீழே இருக்கிற 2 படி எடுத்துருவோம், அப்புறம் ஒரு ஏணியை போடுவோம், அதுலேருந்து போய் 2 படி போகணும், அப்புறம் 6 மாதம் கழிச்சு 2 படி எடுத்துருவோம், அப்புறம் குடிச்சு 2 படி எடுப்போம். கால கொடுமை இவங்களை வச்சுக்கிட்டு பாஸ்போர்ட்டை கொடுங்கடா, வேற நாட்டுக்கு ஓடி போறனாலும் தரமாட்டேங்க, எங்கேயா போறேன்டா தரமாட்டேங்கிறேன்.